இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிஷ் சின்ன வெங்காய சிக்கன் பிரட்டல். நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இது. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பக்கத்தில் பின் பண்ணுறேன், அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டிஷ் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். முதல்ல கடாயில் ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது காஞ்சதுக்கப்புறம் இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை இதில் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தை கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்தாதான் இந்த டிஷ்ஷுக்கு அதோட ஃப்ளேவர் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ரெண்டு பழுத்த தக்காளி பழத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்களை உரித்து சேர்க்க போகிறோம். பூண்டை நம்ம இடித்து சேர்க்க வேண்டாம், அரைச்சும் சேர்க்க வேண்டாம். முழு பூண்டை இதோட சேர்த்து நம்ம சமைச்சாதான் இந்த ரெசிபிக்கு அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது எல்லாத்தோட ஃப்ளேவரும் அந்த வெங்காயத்தில் இறங்குச்சுன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்குறப்பவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து வதக்கிட போகிறோம். இது எல்லாம் வதங்கி வரத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதில் இருக்கிற சாறு லைட்டாக வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்களை சேர்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பவுடர் ஒன்று தயாரிக்க போகிறோம். அதாவது கறி மசாலா பவுடர். அது செய்யறதுக்கு ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பொடி பேஸ்ட்டில் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ இந்த சிக்கன் டிஷ் செய்கிறோமோ அதில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டோன்னா நல்ல டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கடையில் வாங்குகிற கறி மசால் பவுடரை விட நம்ம வீட்டில் செய்யறது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் நம்ம தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மிளகாத்தூளை இதுக்கு சேர்த்துக்கினா போதும். அதையும் சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம மிதமான தீயில வச்சு வதக்க போகிறோம். கால் கிலோ அளவுக்கு சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கிட்டு இதை நல்லா பெரட்டி விடணும். இதில் சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியில் வரத்துக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் கை விடாமல் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில் வந்துடுச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கறி மசால் பவுடரையும் இதில் சேர்த்துற போகிறோம். இது சேர்த்ததுக்கப்புறம் அந்த டிஷ்ஷில் நல்ல வாசனை கமகமன்னு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் அடுத்தது சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக நம்ம மிளகை கடைசியில் தான் சேர்ப்போம். ஆனால் இந்த டிஷ்ஷில் மிளகை முன்னாடியே சேர்த்துட்டோன்னா அதோட எசன்ஸ் மொத்தமாக இந்த சிக்கனில் இறங்கியிருக்கும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா வெந்து எண்ணெய்லாம் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த சின்ன வெங்காய சிக்கன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான இந்த டிஷ்ஷை கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம் இல்லை ஒயிட் ரைஸில் அப்படியே கலந்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு மேட்சிங்கான ஒரு சைட் டிஷ் தான் இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற இந்த சைட் டிஷ்ஷை மெல்லிசாக முருகலான தோசையில் ஸ்டஃப் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு எல்லோரும் உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க.